அஸ்ரப் அலி தம்பி, நீங்கள் மனிதன் கிடையாது, நீங்கள் தெய்வ ரூபத்தில் வந்த தெய்வம், சரிங்களா? நம்ம நந்தினிமா வந்து சூப்பர் சாட் போடுறாங்க, கீக்கிமா வந்து எனக்கு அரிசி வாங்கி கொடுக்குறாங்க, முகமதும் சூப்பர் சாட் பண்ணுறாங்க. இதில் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எனக்கு ஆறுதல் சொல்கிறீங்க நிறையா பேர் வந்து, சரிங்களா? எனக்கு நான் நெசமாகவே சொல்கிறேன், கோரிப்பாளையத்துக்கு வரும்போது சரி உசுரை விட்டுருவோம், இனிமேல் வாழ வேணாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் தெய்வமாக வந்து எனக்கு நீ வியாபாரம் பார்க்குறியோ பார்க்கலையோ, நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறேன்னு எனக்கு செஞ்சீங்க. நானும் விடாமுயற்சியாக வியாபாரம் பார்த்தேன் தம்பி, செல்லப்பிள்ளை மக்களே. எனக்கு உடல்நல சரியே இல்லைன்றாலும் அப்படியே நான் என்ன செய்வேன், ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுப்பேன், மறுநாள் சரி நம்ம கடன் இருக்கே, எனக்கு ஒரு 10,000 ரூபா கடை இருந்துச்சு, 10,000 ரூபா கடை இருந்துச்சு. இதே நம்ம பொது வளையத்தில் வீடை கட்டி வாசை கட்டி புருஷன் இருக்கான், வீடு இருக்குது, வாசம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எனக்கு கடை இருக்குது, நான் சாக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் உதவி பண்ணுறாங்க. ஆனால் நான் யார்கிட்டையுமே எதுவுமே உண்மை பேச மாட்டேன். எனக்கு முடியலைன்னு காசு கேட்பேன், எனக்கு உதவி பண்ணுவீங்க. எனக்கு வியாபாரம் பார்க்கணுன்னு சொன்னோன்னே உடனேக்கு உடனே எனக்கு உதவி பண்ணீங்க. நீங்கள் வந்து தெய்வம், சரிங்களா? எனக்கு உதவி பண்ணவங்க எல்லாருமே தெய்வம். நான் இல்லாட்டி இன்னைக்கு வியாபாரம் பார்த்து இன்றைக்கி தான் நான் காசெல்லாம் பார்த்தேன். ஒரு 10,000 ரூபா வந்துச்சு. அந்த 10,000 ரூபாய் எண்ணி அப்படியே அந்த கடன்காரங்கிட்ட போய் கொடுத்துட்டேன், சரிங்களா? நீங்கள் அன்றைக்கி வியாபாரம் வைக்க எனக்கு ஹெல்ப் பண்ணாட்டினா நான் என்ன செய்வேனோ எனக்கே தெரியாது. என்ன பண்ண போகிறோமோ, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களும் விரட்டி அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையில் தான் இருந்தேன். ஆனால் என்னுடைய கஷ்டத்தை நான் எப்பயுமே யார்ட்டையுமே சொல்லவே மாட்டேன். பார்க்குறவங்க என்ன சொல்வீங்க, இந்த கிழவிக்கு என்ன செலவு, என்ன பண்ணுது காசை, நான் 100 ரூபா கூட எடுத்து ஒரு கறி கூட எடுத்து காய்ச்சி திங்க மாட்டேன், இந்த கடனை எப்படினாலும் அடைக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படி சேர்த்து வச்சு இன்றைக்கி தான் அந்த கடனை அடைச்சேன். இது வந்து நீங்கள் செய்த உதவிக்கு எனக்கு சூப்பர் சாட் போடுற பிள்ளைங்களுக்கும், எனக்கு லைக் போட்டு கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுற பிள்ளைங்களுக்கும், எனக்கு தொழில் வச்சு கொடுத்து அதை நான் விடாமுயற்சியாக வியாபாரம் பார்த்து கடன் அடைச்சதுக்கு இது எல்லாமே உங்களை தான் சேரும், சரிங்களா?
உங்களுக்கு எல்லாத்துக்கும் கோடி கோடி நன்றிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நான் இதுக்கு மேலே என்ன பேசணும்னு தெரியலை. ஏக்கா, இதுக்குள்ளே நம்ம எவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தோம்க்கா அந்த காட்டுக்குள்ளே. ஆ, கரண்ட் இல்லாட்டாலும் சொல்லு ஏதாவது.
ஆமாம்.
ஆ, இப்போ உங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் எங்கே?
அங்கே தான் இருக்கிறாளுங்க ஐயனத்தில்.
ஏ செல்லம்மாள் எங்கே?
செல்லம்மா செத்து போனா.
ஆ, செல்லம்மா புருஷன்
அவரும் செத்து போனார்.
ஆ, செட்டு காத்துக்கிட்டே இருப்பார்.
ம்.
ரொம்ப நல்லா இருந்தோம்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காலி பண்ணி இப்படி பற்றி விட்டாங்க என்ன.
உங்களுக்கு அங்கே விட்டுட்டாலம்ல.
நாங்களாம் போகலைங்க.
ஏன்?
எனக்கு போகலை நான். நீங்கள் வாங்கினீங்களா?
இல்லை, நான் போகலை.
நானும் வாங்கலை, எனக்கு பிடிக்கல, வாங்கலை.
ம்.
சரியா மக்களே, பாருங்கள், இவங்கெல்லாம் இதுக்குள்ளே தான் குடியிருந்தாங்க. ஆனால் இவங்க ஊர் இங்கிட்டு இருக்க அயனாபுரம்.
ஆ.
இதுக்குள்ளே போனோம்டா அந்த கடைசியில் அயனாபுரம்.
ம், பனைமரத்துக்கு.
ஆமாம், அந்த பனை மரத்துக்கிட்ட இருக்க அயனாபுரம், அங்கே இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி இந்த அக்கா நல்லா இருக்கா. செல்லம்மா ஏன் இறந்துச்சு?
முடியலம்மா.
முடியலையா? பாருங்க மக்களே, எவ்வளோ காட்டுக்குள்ளே இதுக்குள்ளே தண்ணியான தண்ணி போகும் தெரியுதா பாதை?
ம். ம்.
இந்த தண்ணிக்குள்ளே அப்படி குளிப்போம், துவைப்போம், நல்லா இருந்துச்சு. எங்கள் வீடு அந்த ஆரஸ்பதி மரம் இருக்குல்ல பாருங்கள், கடைசியில் அங்கனக்குள்ளே தான் எங்கள் வீடு, அந்த தென்னை மரத்துக்கிட்ட.
ம். ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், நல்லா இருந்தோம்.
அங்கெல்லாம் போகக்கூடாது. நில்லுங்க. டயத்தை இழுத்துக்கிட்டே நடந்து
இப்போ பூரா எங்களை பற்றி விட்டு ஸ்கூல் கட்டிட்டாங்கப்பா.
இந்த டயத்தை ஒவ்வொருத்தரா
சரிங்களா? அதில் ஒரு 2 வீடு உள்ளே இருக்குது. இந்தா பாருங்க, 2 வீடு 3 வீடு உள்ளே இருக்குது. அவங்க இருக்கிறாங்க கரையில்.
கரையில் இருக்கிறாங்க.
கரையில். ஆமாம், அவங்களுக்கு இடம் கொடுக்கலையில, போகலை அவங்க கொடுத்து.
இடம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ, ஓ, போக முடியலன்ட்டு இங்கே இருக்காங்க.
போகிற அன்னைக்கு போவாங்க. ம். ஆமாம், பிழப்புக்கு.
ஆ நாங்கள் வந்து இங்கே இடிச்சோடனே நாங்கள் கோரிப்பாளையம் பக்கம் போயிட்டோம், வாடகைக்கு போயிட்டோம். அங்கிட்டு போய் கஷ்டப்பட்டு அந்த பட்டு இது பட்டு பிள்ளையெல்லாம் அப்படி வளர்த்து கடைசியில் இங்கிட்டு வந்து திருப்பி இங்கிட்டு இடம் வாங்கி, இங்கிட்டு எதுக்கு இடம் வாங்கி சிறுக சிறுக பிள்ளைகளை கூட வேலை பார்த்து காசு சேர்த்து இடம் வாங்கி ஒரு வீடை கட்டி வச்சுருக்கோம்.
ஆ. ம். சரி சரி.
ஆ, சரிங்கக்கா, நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்குப்பா.
சரி. ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஆயா இப்போ எங்கே இருக்கேன்னா திருப்பாலையில் இருக்கேன். திருப்பாலையில் சுண்டக்காய் பறிக்க வந்தேன். அங்கே செடி பூரா முளைக்கும். ஒரு ஒரு செடியிலையா சுண்டக்காய் பறித்து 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 நான் அதை தான் வந்து கூறு கட்டி விற்பேன். இப்போ எந்த இடத்துல இருக்கேன்னா எங்கள் வீட்டுக்காரோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்த இடம். எங்கள் வீட்டுக்காரு என் பிள்ளைங்களோட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்த இடங்க. பாருங்கள், அப்படியே பாருங்க, என்னடா காடை காமிக்கிறா வளர்மதி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது காடு இல்லைங்க, இது சொர்க்கம்ங்க. சொர்க்கமான இடம். என்னாச்சு தெரியுமா? நாங்கள் ஸ்கூல் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு அந்த நல்லமணி அவங்க வந்து எல்லா இடத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கோட அப்படியே நாங்களும் வெளியே வந்துட்டோம். சரிங்களா? எங்கள் வீட்டுக்காரோட அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தேங்க அந்த இடத்துல. பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஒரு பொருள் தொலையாது, ஒரு களவு போகாது. எதை கீழே போட்டாலும் எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் இருக்கும். ஆனால் இதே வேறு இடத்துல வெளியே போட்டால் இருக்குமா? பாருங்கள், எங்கே எவ்வளோ தூரத்துக்கு காடு மாதிரி தெரியுதா? இந்த காட்டுக்குள்ளே தாங்க நாங்கள் வாழ்ந்தோம், எங்கள் பிள்ளைங்களும் நாங்களுமே. சரிங்களா? இப்போ பாருங்கள், அது ஒரு ஸ்கூல் ஆக்கிட்டாங்க. ஸ்கூல் ஆக்கின பிறகுது எல்லோரும் காலி பண்ணி வெளியே போயிட்டோம். சந்தோஷம்னாலும் கொஞ்சம் சந்தோஷம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தேன். கரண்ட் இல்லாத இடம்னாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். சரிங்களா? இந்த கதையை ஃபுல்லாக சொல்கிறேன் கேளுங்க. பூரா எடுத்துக்கிட்டு ஸ்கூல் கட்டி நடத்துகிறாங்க. பாருங்கள், பிள்ளைங்கெல்லாம் உள்ளே விளாட்றது தெரியுதா? விளாட்றாங்களா பிள்ளைங்க? பிள்ளைங்கெல்லாம் உள்ளே விளாட்றாங்க. இப்போ எல்லாம் அங்கே ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷம்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தோமுங்க. கரண்ட் இல்லாட்டாலும் தண்ணி வந்து ஒரே ஒரு பைப்பு தான் இருக்கும். அந்த தண்ணி குழாயில் காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிப்பேன். எந்திரிச்சு தலையில் ஒரு குடம், இடுப்பில் ஒரு குடம், கையில் ஒரு சின்ன குடம், இத்தனை தண்ணி எடுத்து வெள்ளனே 4 மணிக்கே எந்திரிச்சு சோறு காய்ச்சி குழம்பு காய்ச்சிட்டு துணி துவைக்கணுன்னா துவைச்சிட்டு இம்புட்டு வேலையும் பார்த்துட்டு நான் வேலைக்கு வேறு போவேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சுகர் முடியாது, உடம்புக்கு முடியாதவர். அதனால் அவர் எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. நான் தான் வேலைக்கு போவேன். எங்கள் பிள்ளைங்கள்லாம் இங்கே தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நிறையா வீடு இருந்துச்சுங்க. சரிங்களா? சுண்டக்காய் பறிக்க வந்தபோது சரி நம்ம வாழ்ந்த இடத்த காமிப்போம் எல்லாத்திட்டும் சொல்லிட்டு காமிச்சேப்பா. சரிங்களா? பாருங்கள்.